ஒரு நாள் விஷால் தனது நண்பன் அருணுடன் இணைந்து ஒரு மர்மமான குகையை ஆராய்ந்து பார்க்க முடிவு செய்தான். அந்த குகை மலைக்கு கீழே ஆழமாக மறைந்திருந்தது. பலரும் அந்த இடத்தில் சென்று விட்டார்கள். ஆனால் யாரும் திரும்பி வரவில்லை என்பதே சிறிது பயத்தை ஏற்படுத்தியது. அந்த மாலை அவர்கள் குகைக்குச் சென்றபோது அவர்கள் சுவாரஸ்யமான சின்னங்களை பார்த்த சின்னங்களை பார்த்தார்கள். அந்த சின்னங்கள் ஒரு பழமையான நாகரிகத்தின் அடையாளங்கள் என்று விஷால் கருதினான். அந்த நாகரிகம் என்ன என்று அறிய அவர்களுக்கு மிகவும் ஆர்வம் ஏற்பட்டது. குகைக்குள் நுழைந்ததும் அவர்கள் வண்ணமயமான ஓவியங்கள், புராதன சின்னங்கள் மற்றும் தங்கக் கம்பி போன்றவை காணப்பட்டன. அவர்கள் அந்த சின்னங்களை ஆராய்ந்து கொண்டிருக்கும்போது விஷால் திடீரென்று ஒரு தாழ்வான ஒலியை கேட்டு திரும்பினான். அந்த ஒலியின் மூலம் அவர்கள் மேலும் ஆழமாக குகைக்குள் சென்று அங்கு ஒரு புதையலின் சுவடிகளை கண்டறிந்தனர். அவர்கள் பதறிய மனநிலையில் அந்த புதையலை எடுத்து வந்தபோது ஒரு ஆச்சரியமூட்டும் திருப்பமாக ஒரு மர்ம மனிதர் அவர்களை எதிர்கொண்டார். அந்த மர்ம மனிதர் ஒரு பழமையான அரண்மனையின் காவலன். அவனுடைய கடமை அங்கு இருக்கும் புதையலை பாதுகாப்பது. விஷால் மற்றும் அருண் அவரிடம் நெஞ்சம் படறி நின்று கொண்டிருந்தார்கள். அவனுடைய கரங்களில் ஒரு பழைய புஸ்தகம் இருந்தது. அந்த புஸ்தகத்தில் அந்த நாகரிகத்தின் பூர்வ காலம், மரபுகள் மற்றும் புதையல்களின் மூலங்களை பற்றிய விபரங்கள் இருந்தது. விஷால் தனது ஆராய்ச்சியை தக்கவைத்து அந்த மர்ம மனிதரை அனுசரித்து அதன் மூலம் புதையலின் மர்மத்தை தீர்க்க முடிவெடுத்தான். இவ்வாறு விஷாலின் சாகசம் ஒரு புதிய திருப்பத்தை எட்டி அவர்களின் வாழ்க்கை எப்பொழுதும் கற்பனை செய்ய முடியாத விதமாக மாறியது. இந்த மர்ம சாகசம் விஷாலின் வாழ்க்கையை மாறும் அளவிற்கு அவருக்கு அறிவியல் மற்றும் ஆராய்ச்சியில் புதிய உயரங்களை அடைய உதவியது.